நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல PM kisan பயனாளர்களுக்கு 22வது தவணை 2000 ரூபாய் தொடர்பாக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன தகவல் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்திடலாம். நாடு முழுவதும் PM kisan திட்டத்தின் கீழ் தகுதியான விவசாயிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் மொத்தம் 3 தவணைகளில் 6000 ரூபாய் தொகையானது நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 21 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 21வது தவணை தொகையானது நவம்பர் மாதம் 19ஆம் தேதியன்று விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. அடுத்ததாக 22வது தவணை எப்போது வழங்கப்படும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் 22வது தவணை தொகையானது பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் வழங்கப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ வந்து பாத்தீங்கன்னா PM kisan திட்டத்துடைய 22வது தவணை தொகையானது பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எனினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.